இறைவனை நாம் சென்று அடைய விடாமல் நம்மை தடுப்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு ஆணவம், கண்மம், மாயை. இந்த மும்மலங்களின் பிணைப்பு அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்குதான், நம்மை மீண்டும் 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 பிறவி எடுக்க வைத்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் இறைவனை போய் அடைய விடாமல் அது நம்மை தடுக்கிறது அப்படின்னு நாம பாக்குறோம். இது பொதுவாவே நமக்கு சொல்றதுதான். அப்ப இந்த மூன்று நிலைகள்ல நாம மூன்றையும் களைந்து விட முடியுமா அப்படின்னா, ஆணவம் அப்படிங்கிற ஒன்ன குறைக்கிறதே முதல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன நான் அப்படிங்கிற கர்வம், அது பேச்சில் கூட பணிவு வர்றது இல்லை. நான் தான் செஞ்சேன், நான் தான் வச்சேன், நான் இல்லைன்னா நடந்துருமா, நான் இல்லைன்னா குடும்பத்தை நடத்திடுவியா, நான் இல்லைன்னா இந்த வீடு நடந்துருமா, நான் இல்லைன்னா இந்த கல்லூரி நடந்துருமா, நான் இல்லைன்னா இந்த இடம் நடந்துருமா, எல்லாத்துக்கும் நான் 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 நான். அந்த நான் என்பது போறதே ரொம்ப கஷ்டம். சரி, அதையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பக்குவமானவங்க நான் அப்படிங்கிற ஆணவத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இறைவன் கருணையால நடக்குது, ஏதோ இந்த சிறியேன் செய்கிறேன், அடியேன் செய்கின்றேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றேன், ஏதோ எல்லாரும் பண்ணாங்க, நான் அதற்கு ஒரு கருவியாக இருந்தேன், இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க.